என் குழந்தையே, உனக்கு ஒரு அருமையான வரம் கொடுக்க விரும்புகிறேன். அது என்னவென்றால், நீ நினைத்ததை எப்படி அடையலாம் என்ற அறிவு. இப்பொழுதே நான் சொல்வதை கவனமாக கேள். இப்பதிவின் இறுதியில் அதை நீ பெற்றிருப்பாய். உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கும் விஷயங்கள் அனைத்தும் உன் எண்ணங்களின் பிரதிபலிப்புதான். ஆம், உனக்கு நடக்கும் நல்லவை, கெட்டவை, சந்தோஷம், சோகம், வெற்றி, தோல்வி அனைத்தும் நீ சதா எதை நினைக்கிறாயோ அதை பொறுத்தே அமையும். அதனால்தான் உன் எண்ணங்கள் தூய்மையாகவும் நேர்மையாகவும் நேர்மறையாகவும் இருக்க வேண்டும். உன் எண்ணங்கள் தான் நீ வேண்டுவதை உனக்கு கிடைக்க செய்யும் நுழைவாயில். அதை நீ உணரத் தொடங்கும் தருணம் உன் வாழ்க்கை நிச்சயம் மாறிவிடும். பொதுவாக நீ உன்னுள் சொல்லிக் கொள்வது எனக்கு நல்ல வாழ்க்கை வேண்டும் என்பதுதான் அல்லவா? ஆனால் உன் உள்ளம் அதை இப்படி சொல்ல வேண்டும்: நான் நல்ல வாழ்க்கையில்தான் இருக்கிறேன், இன்னும் சிறப்பான வாழ்க்கை வந்து கொண்டிருக்கிறது. மற்றொரு உதாரணம், நீ மனதில் வேண்டுவது நான் வெற்றி பெற வேண்டும். ஆனால் அதை நீ சொல்ல வேண்டிய விதம், நான் வெற்றியின் பாதையில் நடந்து கொண்டிருக்கிறேன், எனக்கு வழித்துணை நீதான். இது போல நேர்மறையாக உன் கனவுகள் நிறைவேறியது போல உணர்ந்து அதை மனதில் பிரதிபலிக்க வேண்டும். நீ என்ன நினைக்கிறாயோ அதையே இந்த பிரபஞ்சம் நிறைவேற்றுகிறது. நீ வெற்றி பெற்றது போல உணர்ந்து உன் செயல்களை செய்யும் போது பிரபஞ்சம் உன் எண்ணத்தை சமன் செய்து அந்த எண்ணத்தை உண்மையாக்குகிறது. இதை செய்யும் போது உன் மனம் சந்தோஷமாக இருக்க வேண்டும். உனக்கு வெற்றி கிடைத்ததும் இயற்கையாக நீ சந்தோஷத்தை காண்பாய் அல்லவா? அந்த சந்தோஷத்தையே நீ மனதில் வெற்றி பெற்றது போல இப்போதே உணர வேண்டும். அதை பொறுத்துதான் அருள் திறக்கும். பதிலாக நீ மனதில் வெற்றி பெற்று விட்டது போல் நினைத்து கொண்டு அதனுடன் சேர்த்து வெற்றி நிச்சயம் வருமா என்ற சந்தேகம் இருந்தால் அது உனக்கு கிடைக்கத் தடையாகி நிற்கும். இயற்கையின் விதிப்படி நீ வேண்டிய அனைத்தும் உனக்கு வந்து சேர வேண்டும். ஆனால் உன் எண்ணங்களே அதன் கதவை மூடுகிறது. ஒரு பச்சிளங்குழந்தை தன் தாயிடம் உணவு கேட்கும். அந்த குழந்தை எனக்கு சாப்பாடு கிடைக்குமா கிடைக்காதா என்று சந்தேகப்படாது. அக்குழந்தைக்கு தெரியும் அம்மாதான் பசியை போக்குவாள் என்று. அந்த குழந்தையின் கள்ளம் கபடமில்லா நம்பிக்கை போல உன் நம்பிக்கையும் இருக்க வேண்டும். எனக்கும் நீயும் குழந்தையே அல்லவா? நான் சொல்வது நம்பிக்கை வைத்துவிட்டு அமைதியாக இரு என்பதல்ல. உன் வேண்டுதலும் உண்மையாக இருந்தால் இந்த பிரபஞ்சம் அதை நீ அடையும் வழிகளை உன் கண்முன் காட்டும். நீ அந்த காரியத்தில் வெற்றி பெறும் முறையையும் உனக்கு கற்றுக் கொடுக்கப்படும். இன்று சாதித்த பலரும் தான் சாதிக்க வேண்டியவற்றை முதலில் நம்பிக்கை என்ற விதையிலேயே தொடங்கியிருக்கிறார்கள். வேண்டும் போது நம்பு, நம்பும்போது உணர், உணரும்போது அஞ்சாதே. நீ பயப்படும்போது உனக்கு கிடைக்க வேண்டிய அருள் தாமதமாகிறது. அதனால் சந்தோஷத்தை இப்போது உணர்ந்து காட்டு. நன்றி உணர்வை இப்போது உணர்ந்து காட்டு. நீ கிடைத்தது போல உணர்ந்தால் அது நிஜமாகும். உன் மனம் கலங்கும் போதெல்லாம் என் நேரம் வருகிறது என்று சொல். உன் கண்ணீர் விழுந்தாலும் என் தெய்வம் எனக்கு துணை நிற்கிறார் என்று உணர். உன் பயம் முழங்கினாலும் நான் ஏற்கனவே வெற்றியின் பாதையில் இருக்கிறேன் என்று உன் மனம் சொல்லட்டும். இவ்வாறு செய்தால் உன் வாழ்க்கை உன் கைகளில் மலராகும். குழந்தையே, நீ வேண்டுவது உனக்கே உரியது. உனக்கு வந்துவிட்டதே. இப்போது வெளிப்படுகிறது. உன் உள்ளம் சொல்லட்டும், நன்றி முருகா, உன் அருள் வந்து கொண்டிருக்கிறது. உன் உணர்வு உன் வழியை உருவாக்கும். உன் மனம் உன் நிஜத்தை வடிவமைக்கும். நம்பு, உணர், பெற்றுக்கொள். நான் உன் பக்கம் என்றும் எப்போதும். என் அருள் உனது.